ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அயலி காஃபி போடுறதுக்காக கிச்சனுக்கு போறாங்க. அப்போ சிவா வந்து கீழே படுத்துருக்கிறத நம்ம இந்திராணி பாத்துறாங்க. காஃபி போட்டுட்டு எடுத்துட்டு வரும்போது இந்திராணியை பார்த்ததுமே அயலி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்திராணி அக்கா இங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க, ஒருவேளை சிவா கீழே படுத்திருக்கிறத பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், நாங்க ஏதோ பிளானோட தான் வந்திருக்கோம்னு ஏற்கனவே அவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் இருக்கு, இன்னும் அது கன்ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிடுமே, உங்களை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடுக்குற மாதிரி இந்திராணி கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அப்போ இந்திராணி அதை பெருசா எடுத்துக்காம போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகா வந்து அப்படியே தூக்க கலக்கத்தோட இறங்கி வராங்க. அப்ப அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி போய் எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா, ஹீட்ரு சுச்செல்லாம் போட்டிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அயலிய வேலையை விடுறாங்க. அதனால அயலி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, இது ஒன்றும் நம்ம அம்மா வீடு கிடையாது, இது மாமியார் வீடு. மாமியார் வீட்டுல நம்மளே தான் நம்ம வேலையை பார்த்துக்கணும். உனக்கு காஃபி வேணும்னா நீயே கிச்சன்ல போய் போட்டு குடி, அப்படி இல்லைன்னா எல்லாத்துக்குமே போட்டு கொடுத்துட்டு நீயும் குடி, அது எதுக்கு என்னைய சொல்ற அப்படிங்கிற மாதிரி அயலி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, என்ன அயலி, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்டுல வந்ததுல இருந்து நீ ரொம்ப தான் வாய் பேசிக்கிட்டு இருக்க, உன் வாய் ரொம்ப நீளிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, இங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் பாத்துக்கணும், யாரையுமே வேலையை ஏவக்கூடாது, உனக்கு காஃபி தானே வேணும், நீ போய் போட்டு குடிப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ரித்திகாக்கு செம்ம கோவம் வருது. நான் இன்னும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இல்ல, நான் ஐலி கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை எழுத்து பேசுறாங்க. இதனால இந்திராணிக்கு செம்ம கோவம் வருது. ரித்திகா நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கத்த, அதனால ரித்திகாக்கு செம்ம கோவம் வந்து இந்திராணியோட பழைய கதையெல்லாம் இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, நீங்களே கல்யாணம் ஆயிட்டு புருஷன் கூட வாழ முடியாம இங்க வந்து கிடக்குறீங்க, நீங்க என்னைய அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இந்திராணி வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு கோபம் அதிகமாகி இந்திராணி அடிக்கிறதுக்காக ரித்திகாவை கையை ஓங்குறாங்க. அப்போ அயலி பார்த்துட்டு ஓடி வந்து அவங்கள அடிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ரித்திகாவை அடிக்கிற மாதிரி போயிடுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க ரித்திகா அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்கும் போது ரித்திகா வந்து அயலியை பத்தி சொல்றாங்க, என்ன அயலி என்னை அடிக்கிற அளவுக்கு போயிட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இந்த விஷயத்த நான் இப்பவுமே எங்க அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கு கால் பண்றதுக்காக போறாங்க. ரித்திகா கோவமா போறதை பார்த்த கபிலன் வந்து ரித்திகா கூப்பிட்டு பேசுறாங்க, என்னாச்சு ரித்திகா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, உங்க அக்காவும் அயலியும் சேர்ந்து என்னை ரொம்ப தான் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னால முடியல, நான் எங்க அம்மா கிட்ட போன் போட்டு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கபிலன் சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, இந்த வீட்டுல எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க, நீ மட்டும் ஏன் ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்திராணி அக்கா எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க, நீ அவங்க கிட்ட சும்மா முட்டி மோதிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி கபிலன் சொல்றாங்க. இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, இங்க பாரு, நீ வேணா உங்க அக்கா பேச்சை கேட்டுட்டு ஆடலாம், ஆனா என்னாலலாம் அவங்க பேச்செல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, எனக்கு அக்காவை பத்தி மட்டும் பேசாத, அவங்க எனக்கு எல்லாமே நல்லதுதான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, அப்போ உனக்கு உங்க அக்கா தானே முக்கியம், அவங்க பேச்சு கேட்டுட்டே நீ வேணா ஆடலாம், ஆனா என்னால எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா போயிடுறாங்க. இந்த சைடு கபிலனுக்கு வர்மா ஃபோன் பண்றாங்க. என்ன வர்மா இந்த நேரத்துல போய் ஃபோன் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க.
என்னாச்சு கபிலன், உன்னை பத்தி நியூஸ்ல எல்லாம் வருது, நீ எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்லாம் போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போல, கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நம்ம எல்லாருமே மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி வர்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு வர்மா சொல்றாங்க, இங்க பாரு கபிலன், உன்னை யாரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது உனக்கு தெரியலையா? உங்க வீட்லயே யாரோ போலீஸ் ஆபீசர் இருக்காங்க, அதனாலதான் உன்னை பத்தின விஷயம் எல்லாம் இப்படி எல்லாத்துக்குமே தெரிய வருது அப்படின்னு சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்றாங்க, எங்க வீட்டுல யார் போலீஸ் ஆபீசரா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது வர்மா சொல்றாங்க, அதுக்காக தான் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு ஆளை நான் உங்க வீட்டுக்கு அனுப்ப போறேன், உங்க வீட்டுல யாரு போலீஸ் ஆபீசர் அப்படிங்கிறத அவன் சூப்பரா கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா சொல்ல, இதை கேட்ட கபிலன் வந்து வேணா தயவு செஞ்சு அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வர்மா சொல்றாங்க, இல்ல கபிலா, இதை விட்டா நம்மளுக்கு வேற வழி தெரியல, கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கிற போலீஸ் ஆபீசர் நம்ம பண்ற வேலையெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம எல்லாத்தையுமே போட்டு கொடுத்துட்டா என்ன பண்றது, அதுக்காக தான் நான் ஒரு ஆளை அனுப்புறேன், அவன் 10 ஆளுக்கு சமானம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, அவன் வந்து எப்படி கண்டுபிடிப்பான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு வர்மா சொல்றாங்க, அவன் 10 ஆளுக்கு சமானம், அவன் வந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்கள அட்டாக் பண்ணும்போது கண்டிப்பா போலீஸ் ஆபீசரா இருக்கிறவன் வெளியில வருவான், நீ வேணா பாரு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கு கபிலன் வர்மா கிட்ட சொல்றாங்க, வர்மா நீ ரொம்பவே ரிஸ்க் எடுக்கிற, இதனால எனக்கு தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு வர்மா வந்து எதுவும் சொல்லாம போனை வேற கட் பண்ணிடுறாங்க. இதனால பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்போ ரித்திகா வந்து கபிலன் கேக்குறாங்க, என்ன கபிலன் எப்ப பாரு டென்ஷனா இருக்கா, உன்னை பாக்குறதுக்கே இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா ரொம்ப கோவமா பேசிட்டு போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.